விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரிகள், ஜெர்சி கிடாரிகள், ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நல்லபடியாக நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, இந்த வாரம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பாருங்கள், கெடேரி வந்து நல்ல பெருங்கூட்டு கெடேரிங்க. சுழி சுத்தமாக இருக்குது. பல்லு வந்து 2 பல்லுங்க. கெடேரி நல்ல பெருங்கூட்டு கெடேரிங்க. நல்ல கை கால் ஊக்கம் இருக்குது, நல்ல வால்கொடி இறக்கம் எல்லாமே எல்லா பொறுப்பும் கரெக்டாக இருக்குது. விலை வந்து எவ்வளோன்னு கேட்டோம்னா 45,000 ரூபா சொன்னாங்க. நம்ம 45,000 ரூபாய்க்கு ஒரு நண்பருக்கு தான் கேட்டிருந்தோம். இது 45 ரூபா சொல்கிறதுனால நம்ம என்ன விலைக்கு எடுக்கிறதுன்ட்டு அப்புறம் நம்ம இந்த கிடேரி எடுக்கலைங்க. நல்ல பெருங்கூட்டு கிடேரி, எல்லா பொறுப்பும் இருக்குது, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் வந்து கிராஸ் தான் இருந்தாலும் அவர் 45 ரூபா சொன்னாருங்க. அப்புறம் நம்ம விலையே கேட்கல. 45 ரூபா சொல்கிறாரு, நம்ம அதுக்கு மேலே என்ன விலை கேட்குறது அப்படின்ட்டு நம்மளால் கேட்க முடியல. அதனால் விட்டாச்சுங்க அந்த கிடேரியை. நண்பர்களே, இதே மாதிரி பெரிய கிடாரிகள்லாம் இந்த வாரம் வரலைங்க. இதை விட பொடி கிடாரிகள் தான் வந்திருக்கு, சின்ன கிடாரிகள் தான் வந்திருக்கு. அதையும் லைனாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி கிடாரிகள் நல்ல பெருங்கூட்டு கிடாரிகள்லாம் வந்துட்டு கறவை வந்து நல்லா இருக்குங்க. தலைச்சனுக்கே ஒரு 15 லிட்டரு தாராளமாக வர மாதிரி கிடாரி தான் இதுங்க. இந்த கிடாரி பாருங்கள், சிந்தாமணி பேடு மொட்டையில் வந்துருந்துச்சுங்க. பல்லு வந்து 2 பல்லுங்க. 3 கிடாரி கொண்டாந்துருந்தாரு, நமக்கு ஒன்று தான் பிடிச்சிருந்துச்சி. இது விலை கேட்டோம், 45,000 ரூபா சொன்னார். முன்ன பின்ன அனுசரித்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. கிடாரி 2 பல்லு போட்டிருக்குங்க. விலை வந்து 50,000 ரூபா சொன்னாங்க. நல்ல பெருங்கூட்டு கிடாரிங்க. கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதத்து கன்றுக்குட்டிங்க. விலை வந்துட்டு 25,000 ரூபா சொன்னாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, நல்ல கை கால் ஊக்கம் இருக்குது, தெளிவான கிடாரி தான். ஆனால் என்ன உங்களுக்கு கொஞ்சம் குட்டையாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் வளர்த்தியாக இருந்திருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் நெட்டு நீளம் இருக்குது. உங்களுக்கு 25,000 ரூபா சொன்னாருங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், சூப்பரான ஜோடி கிடாரிங்க. நல்ல தெளிவாக இருக்குது. ரெண்டும் செனையில் பார்த்தீங்கன்னா நிற செனையில் சூப்பராக இருக்கும். ரெண்டும் கண்ணு போட்டு போயிடும் அந்தளவுக்கு தான் இருந்துச்சு. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. 65,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் நண்பருக்கு கேட்டோம், அவருக்கு விலை படியில. அப்புறம் தனித்தனியாக பிரித்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஜோடியாக எடுத்துகிட்டு போயிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும்.
இதுக்கு ஒரு கிராய்க்குது கேரளான்ட்டு யூடியூபரு கொம்பு பெருசாகுதுடான்னு கேட்டு
நண்பர்கள், இந்த மாடு பாருங்கள், கண்ணு மாடுங்க. கண்ணு வந்து காளைக்கண்ணு. கண் இல்லாமல் பால் கறக்க முடியாதாம்மா. விலை வந்து 55,000 ரூபா கண்ணு மாடும் சொன்னாங்க. ஆனால் வந்து கண் இல்லாமல் பால் கறக்கவே முடியாது அப்படின்னாங்க. கண் இருந்தால் குணம் அப்பேற்பட்ட குணம். கண் இல்லாமல் ஒருபோதும் பால் கறக்க முடியாது. இது நாட்டு மாடு மாதிரி கண் இல்லாமல் பால் கறக்கவே முடியாது அப்படின்னாங்க. விலை வந்து 55,000 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிடாரிகள் தாங்க அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்ல நல்ல கிடாரிகள், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கிடாரிகளுங்க. நல்ல தரமான கிடாரிங்க.
ரெண்டு விலைக்கு இல்லைங்க.
பிரதர், இந்த ரெண்டு கிடாரி என்ன விலை சொல்கிறீங்க?
ஒவ்வொன்றும் 26 26 சொல்கிறாங்க.
26 26ஆ?
ஆமாம்.
சரிங்க. இது பாருங்க, ஜோடி வந்து அதாவது தனித்தனியாக 26 26 சொல்கிறாரு. கிடேரி வந்து நல்ல கிடேரிங்க, நல்ல கை கால் ஊக்கம், எல்லா பொறுப்புலையும் இது சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வாரம் தான் நிறைய கிடாரிகள், அதாவது ஜெர்சி கிடாரிகள் தான் அதிகமாக வந்திருக்குங்க இந்த வாரம் பொறுத்தளவு. இங்கே பாருங்கள், அந்த கிடேரி வந்து விலை பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணன் தான், அண்ணனோட கிடேரி தான். தலைவர், அந்த கிடேரி என்ன விலை சொன்னீங்க?
அது 21 ரூபா சொன்னங்க.
21,000 ரூபா சொன்னீங்க. என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
அவங்க உன்னி 16 17 18 கிலோ கேட்குறேன்.
கேட்குறாங்க. சரிங்க. இன்னும் வந்து பல்லு போடலைங்க இந்த கிடேரிக்கு. பாருங்க, ஐயா வந்து பழனியிலேருந்து வராருங்க. சீனாபுரம் மாட்டு சந்தையில் கிடேரி வாங்கியிருக்காரு. ஐயா, இந்த கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க? பல்லு எத்தனைங்க?
பல்லு 2.
ரெண்டு பல்லா? என்ன விலைங்க?
31.
என்ன விலைங்க?
31.
31க்கு வாங்கியிருக்கீங்களா? சரி சரிங்க. ஒரு கிடேரி தான் வாங்கியிருக்கீங்களா ஐயா?
அது ஒன்று.
இன்னொன்று வாங்கியிருக்கீங்க. இது என்ன விலைங்கய்யா?
அது 30 ரூபாய்.
அது 30 ரூபா. ஆ சரிங்க, சரி சரிங்க, ரொம்ப நன்றிங்க. நண்பர்களே, புதுக்கோட்டைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு இந்த வாரம் கைக்கறவை மாடு எடுத்து கொடுத்துருக்கோங்க. கைக்கறவை மாடுனா நல்ல பெருங்கூட்டு சைஸில் நல்ல சூப்பரான கைக்கறவை மாடு எடுத்து கொடுத்துருக்கோம். செம்பூத்தில் ஒன்று, இந்த மாதிரி சிந்தாமணி பிரீடில் ஒன்று எடுத்து கொடுத்துருக்கோங்க. என்னென்ன விலை, எப்படிலாம் நிலவரம் இருக்குன்னு நம்ம அண்ணன்ட்ட பேசலாம் வாங்க. ரெண்டு கைக்கறவை எடுத்துருக்கோங்க. கைக்கறவை பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து செம்பூத்து வந்து சென்னையில் எடுத்திருக்கோம். செம்பூத்து இல்லாமல் இந்த ப்ரீடில் இருக்க சிவாஜி ப்ரீடுங்க, அதாவது சிந்தாமணி ப்ரீடுங்க. இந்த சிந்தாமணி ப்ரீடு வந்துட்டு ஹெச்எஃப் தான், பியூர் ஹெச்எஃப் தாங்க. இது ரெண்டுமே வந்து புதுக்கோட்டைக்கு எடுத்திருக்கோம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வரீங்க?
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை ஒன்றியம் அக்கச்சிப்பட்டி கிராமம்ண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நாங்கள்
சரிங்கண்ணா. இன்னைக்கு சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கீங்க. வந்து 2 கைக்கறவை மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா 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 ஆமாண்ணா.
எப்படிண்ணா மாடு எப்படி இருக்குது உங்களுக்கு என்ன?
திருப்தியாக இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ
நாங்கள் நினச்ச மாதிரியே அமைஞ்சிருக்குண்ணா. நல்ல மாடாக எடுத்து கொடுத்துருக்கீங்கண்ணா.
சரிங்கண்ணா. நீங்கள் எப்படிங்கண்ணா மாட்டு வியாபாரம் பண்ணுறீங்களா இல்லை பால் வியாபாரமா?
ஆமாம், நாங்கள் பால் வியாபாரம், மாடு பால் வியாபாரம் பண்ணுறோண்ணா.
பால் வியாபாரம்.
உங்கள் யூடியூப் சேனலை அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்போம்.
சரிங்க.
பார்த்துக்கிட்டு இருந்துட்டு நான் உங்கள்கிட்ட பேசிவிட்டு நீங்கள் இன்றைக்கி வர சொல்லி வந்தோம். எங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருப்தியாக மாடு எடுத்து கொடுத்துருக்கீங்க.
நம்ம 3 மாடு எடுத்துக்கலான்னு இருந்தோம், 2 தான் அமைஞ்சிருக்கு.
எடுக்கலாம் இருந்தோம், ரெண்டு தான் அமைஞ்சிச்சு.
சரிங்கண்ணா.
அதனால் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இல்லைன்னா 2 வாரம் கழிச்சு மறுபடியும் இன்னும் 2 மாடு நல்ல மாடாக எடுத்துக்கலாம் சார்.
நல்ல மாடாக எடுத்துக்கலாங்க. நல்ல மாடாக எடுத்துக்கலாம். சென்னையில் கூட நல்ல மாடாக எடுத்துக்கலாம்ண்ணா.
சரிண்ணா.
நம்ம அவசரப்பட்டோம்னா நம்ம பணம் தானே போகுங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக இருந்தோம்னா நல்ல மாடாக எடுக்கலாங்கண்ணா.
ஆமாண்ணா, ஒன்றும்
நம்ம அவசரப்பட்டு எதையோ ஒன்று தூக்கிட்டு போகிறதுக்கு நல்ல முறையாக பொறுமையாக இருந்து நம்ம எடுத்துக்கலாங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. சரிண்ணா, நன்றிண்ணா நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா. ஆனால் இந்த மாட்டோட விலை மட்டும் சொல்லிடுங்கண்ணா அப்படியே.
இந்த மாடு நான் 49,000ண்ணா.
ஆமாங்கண்ணா.
இந்த மாடு 43,000ண்ணா.
43,000.
3,000ண்ணா.
இது வந்து 4 மாதம் செனை உறுதிங்க.
4 மாதம் செனை உறுதிண்ணா.
4 மாதம் செனை உறுதி.
ஆ ஆமாண்ணா.
நண்பர்களே பாருங்கள், மடி செட்டில் நல்ல மடி செட்டுங்க. அதே மாதிரி காம்பு அமைப்புலாம் நல்லா பூங்காம்பு தாங்க. இங்கே பாருங்கள், நல்ல பூங்காம்பு தான். அப்படியே பால் நல்ல கறவை வருதுங்க. அதே மாதிரி மாடும் நல்லா சாதுவாக தாங்க இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல மடியமைப்புங்க. நம்ம செனை பண்ணிட்டோம்னா எப்படியும் பார்த்தீங்கன்னா நல்ல விலைக்கு போகுங்க. 1 லட்ச ரூபாய் தாண்டி தான் போகும். மாடு முக லட்சணமாக இருக்கட்டும், கொம்பு தலையாக இருக்கட்டும். இது பாருங்கள், லைட்டாக தான் கொம்பு இருக்குது. வெள்ளை கொம்பு தான். வெள்ளை கொம்பு மாடு வந்து நல்லா கறவை வருங்க. அதே மாதிரி மூக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலரில் இருக்குது.
பழுவாடா அது? ஆ ஏண்டா பழுவா அது?
ரோஸ் காம்புங்க. ரோஸ் கலர் காம்பில் இருக்குங்க. காம்பெல்லாமே நல்ல, இதுவும் நல்ல பூங்காம்பு தான். இங்கே பாருங்கள், காம்பு நல்ல பூங்காம்பு தான். அதே மாதிரி உங்களுக்கு பால் கறவையும் நல்லா வருங்க. மாடு நல்ல பெருமாடுங்க. நீங்கள் பாருங்கள், ஹெவி சைஸ் மாடுங்க. அது வந்து உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. ஒரு தாராளமாக ஒரு 1.5 லட்சத்துக்கு தாங்க போகும். அந்த மாதிரி மாடுங்க, நல்ல பெருமாடு. இந்த மாதிரி மாடுகள்லாம் வேணும்னா நீங்கள் ஈரோடுமாவட்டம் seenapuram மாட்டு சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல முறையாக கை கறவை மாடுகள் எடுக்கலாங்க. ஆனால் ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா நன்றிண்ணா நன்றிண்ணா.
நன்றி, வணக்கங்கண்ணா. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டைக்கு 2 மாடு எடுத்ததுனால கொஞ்சம் தாமதமாயிருச்சு. மாடுகள் வந்து நம்ம வீடியோ பதிவு பண்ண முடியலைங்க. நான் அடுத்த வாரம் இதை விட நல்ல பெரிய வீடியோவாக நான் போடுறேங்க. இந்த வாரம் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் சின்னதாகிடுச்சு, அதனால் எதுவும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். புதுக்கோட்டைக்கு பாருங்கள், வண்டியிலே மாடுகள்லாம் ஏற்றியாச்சு. ஏற்றி சேஃப்டியாக புறப்பட ஆரம்பிக்குதுங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. இது போன்ற சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.